அனைவருக்கும் அன்பு வணக்கங்க. நம்ம சேனல் இன்றைக்கான ரெசிபி kathirikai thokku தாங்க செய்ய போகிறோம். ஆமாங்க, kathirikai thokku ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இப்போது ஒரு கடாயில் கூடுதலாகவே நம்ம வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துடலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா நீல வாக்கில் இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் 2-3 ஸ்லைஸ் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த தொக்கு எல்லா கத்திரிக்காயிலையும் நம்ம வந்து செய்யலாங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்க வந்து நாட்டு கத்திரிக்காய். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நமக்கு நல்லாவே அந்த குழஞ்சி வந்திருக்கிற மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த எண்ணெயிலிருந்து தனியாக அந்த கத்திரிக்காயை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, அப்புறம் அது கூடவே சோம்பு, இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் வந்து கூடுதலாகவே சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த தொக்கு டைப்பில் அந்த கிரேவி டைப்பில் நமக்கு ஒன்று சேர்ந்தாப்புல வரும். அது கூடவே வந்து கருவேப்பிலை, இந்த பெரிய வெங்காயமும் அந்த கருவேப்பிலையும் வந்து நமக்கு ஒரு இந்த அளவுக்கு லேசாக ஒரு பொன்னிறமாக செவந்து வந்துடணும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த பச்சை மிளகாய் வந்து ஒரு மைல்டான காரமாக தாங்க இருக்கும். அப்படி உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதை சேர்க்க வேணாம். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நமக்கு சேர்க்கணும்னு கட்டாயம் இல்லைங்க. ஆனால் சேர்த்தோம்னா அது ஒரு சுவை கொடுக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஒரு 50% அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இதில் நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு 5 பழத்தை எடுத்துகிட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துருக்கீங்க. ஒரு தடவை அதை கலந்து விட்டுட்டு அது கூடவே வந்து நம்ம புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. புளியும் வந்து நமக்கு தொக்குக்கு கொஞ்சம் கூடுதலாகவே தேவைப்படும், அதனால கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை இதை கலந்து விட்டுட்டு இதுக்கு அடுத்து நம்ம மூடி போட்டுட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து வேக விடலாங்க. இடையில வந்து ஓப்பன் பண்ணி அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போது ஒரு நிமிஷம் கழித்து இதை வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இதை கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது வந்து இதில் ஸ்பெஷலாக ரசப்பொடி சேர்த்துக்கலாங்க. இந்த ரசப்பொடி நான் வீட்டிலே வந்து நான் ரெடி பண்ணது. அந்த ரசப்பொடியை தாங்க நான் அதில் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து விட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ரசப்பொடி இல்லாத பட்சத்தில் நம்ம குழம்பு மிளகாய் தூளாக இருந்தாலும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா சாம்பார் பவுடர் இருந்தாலும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து இதில் வந்து நான் மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை நான் வேக வச்சுருந்தேன். மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாங்க.
அடுத்து நம்ம ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா அந்த கத்திரிக்காய், அதை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துருங்க. எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சேர்த்துக்கணும். இப்போது நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டுடலாம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு குறைவான தீயில தாங்க வச்சுருக்கேன். இதை பாருங்கள், நமக்கு இப்போ கத்திரிக்காய் தொக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ரொம்பவே குறைவான தீயிலே மறுபடியும் நம்ம மூடி போட்டு மூடி வைக்க போகிறோங்க.
ரொம்ப நேரம் இல்லைங்க, ஒரு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ரொம்பவே குறைவான தீயில தாங்க வச்சுருந்தேன். இப்போ அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றினோம் அவ்வளோ எண்ணெய் அந்த கத்திரிக்காயே சாப்பிட்ருச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் தொக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தொக்கு சப்பாத்திக்கு, அப்புறம் வெறும் சாதம், அப்புறம் தோசை, இது எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணுங்கள்.
நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறையாவே சமையல் வீடியோஸ் எல்லாமே இருக்குதுங்க. நம்ம அடுத்த சமையலுடன் சந்திக்கலாம். நன்றி.